அதிரடியாக உருவாகும் சரவடி கூட்டணி. கார்த்திக் சுப்பராஜுடைய படத்துல ஜெயம் ரவி கமிட் ஆகியிருக்காரு அப்படின்ற தகவல் வெளிவந்திருக்கு. அதை பத்தின சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. suriyaவுடைய நடிப்புல karthik subbaraj இயக்கிற படம் தான் suriya forty four. இந்த படத்துடைய ஷூட்டிங் அந்தமான், ஊட்டி அப்படின்னு பல இடங்கள்ல மாறி மாறி நடந்துகிட்டு வருது. இந்த நிலையில தன்னுடைய அடுத்த படத்துடைய வேலைகளையும் karthik subbaraj ஒரு பக்கத்துல ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஜிகர்தண்டா டூப்ளெக்ஸ் படத்துக்கு அப்புறமா karthik subbaraj suriyaவை வச்சு suriya forty four படத்தை இயக்கிட்டு வராரு. இந்த படத்தை karthik subbaraj stone bench நிறுவனமும் suriyaவுடைய டூ டி நிறுவனமும் இணைந்து தயாரிச்சுட்டு வராங்க. suriya forty four உடைய ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் அந்தமான்ல ஒரு மாசம் நடந்துச்சுங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஊட்டியில ரெண்டாவது ஷெட்யூல் போயிட்டு இருக்கு. ஷூட்டிங் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில karthik subbaraj தன்னுடைய அடுத்த பட வேலைகளையும் ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய அடுத்த படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒன்ன சூப்பரா எழுதி முடிச்சிருக்காராம். அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏத்த நாயகனா ஜெயம் ரவி இருக்காரு அப்படின்றதுனால ஜெயம் ரவி கிட்ட போயிட்டு அவர் கதையை சொல்லியிருக்காரு. ஜெயம் ரவியும் ஓகே அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்குங்க. இந்த படம் karthik subbaraj stone bench நிறுவனமே தயாரிக்க போறாங்களாம். ஜெயம் ரவியுடைய நடிப்புல அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா பிரதர், சீனி, காதலிக்க நேரமில்லை படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. இதுல எம் ராஜேஷ் இயக்கத்துல உருவாகி உள்ள பிரதர் திரைப்படம் பாத்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த படத்துல அவருக்கு ஜோடியாக பிரியா மோகன் நடிச்சிருக்காங்க. காமெடி கலாட்டாவா உருவாகியுள்ள இந்த படத்துக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க. இந்த படத்துடைய ப்ரமோஷனுக்கு படக்குழுவினர்கள் இப்போ ஈடுபட்டிருக்காங்க. ஜெயம் ரவியுடைய சீனி, காதலிக்க நேரமில்லை படங்களுக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. மினிமம் கேரண்டி ஹீரோவா தொடர்ந்து பல ஆண்டுகளை கடந்து ஜெயம் ரவி கோலிவுட்ல பல படங்களை நடிச்சிட்டு வராரு. ஜெயம் படத்துல துவங்கிய இவருடைய பயணம் பார்த்தீங்கன்னா பல கலவையான ஜானர்கள்ல படங்களை கொடுத்திருக்காரு. இந்த நிலையில அடுத்து இவர் karthik subbaraj படத்துல இணைய போறதுனால கண்டிப்பா படம் வேற ஒரு கலர்ல இருக்கும். ரசிகர்களுடைய ஆவல் இந்த படத்துக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். karthik subbarajஐ பொறுத்த வரைக்கும் அதிகமான கேங்ஸ்டர் படங்களை தான் இயக்கியிருக்காரு. இப்போ ஜெயம் ரவி கூட இவர் இணைய போறாரு அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல ஜெயம் ரவியை நடிக்க வைக்க போறாரு அப்படின்ற ஆவல் எல்லாரும் மாதிரி எனக்கும் இருக்கு. இந்த படத்துக்கு உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.